ஹாய் வியூவர்ஸ், இப்போ வந்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவை மீனா ஃபிலிம் ஆக்டர். கோவை மீனா ஃபிலிம் ஆக்டர். இவங்க அப்படி என்ன சாதனை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்குது. கண்டிப்பாக அந்த கேள்விக்கான விட, அதாவது கிராமப்புற கலைஞர்கள் யாராக இருந்தாலும் மென்மேலும் வளருவதற்காக அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. விருது விழா எங்கே எந்த மாவட்டத்தில் நடந்தாலும் இவங்க அந்த இடத்துல ஒரு சீஃப் கெஸ்ட்டாக இருப்பாங்க, அல்லது விருது வாங்குறதுக்கு போயிருப்பாங்க. அப்படி அப்படி எத்தனை தான் விருது வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்குது. கிட்டத்தட்ட விருதுகள் பொறாமைப்படும் அளவிற்கு விருதுகளை வாங்கி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விருதுகள் வைப்பதற்கே இடமில்லை அப்படிங்கிற சொல்லக்கூடிய அளவுக்கு விருதுகள் வாங்கி வச்சுருக்காங்க. இவங்க வந்து ஒரு குணச்சித்திர நடிகை. கோவை மீனா வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு குணச்சித்திர நடிகை. நிறைய படங்களில் ஒர்க் பண்ணியிருக்காங்க இவங்க. அது மட்டும் இல்லாமல் சில சமூக அக்கறையோடு சமூக பொறுப்புகளோடு நிறைய சேவைகள் செஞ்சுட்டு வர்றாங்க. இவங்களை பற்றி தான் இப்போ நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிற வீடியோ. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுடைய பார்வைக்கு வரும். கண்டிப்பாக இவங்களுடைய சேவை அப்படி என்னதான் பண்ணிட்டாங்க, என்னதான் விருது வாங்கிட்டாங்க அப்படின்னு உங்களுக்குள்ளே தோணும். அவங்க என்ன விருது வாங்கினாங்க, எங்கே வாங்கினாங்க, எந்த இடத்துல வாங்கினாங்க, ஆதாரப்பூர்வமாக உங்களுக்காக இதோ ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் தயார் செஞ்சுருக்கோம். பாருங்கள், பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
தன் நம்பிக்கை உனக்கிருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா. பிறப்பது ஒரு முறைதான் மனிதா, நினைத்ததை நடத்திடடா. இறப்பது விடுமுறைதான், நீ இங்கு அதற்குள் ஜெயித்திடடா. தன் நம்பிக்கை உனக்கிருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா. பிறப்பது ஒரு முறைதான் மனிதா, நினைத்ததை நடத்திடடா. இறப்பது விடுமுறைதான், நீ இங்கு அதற்குள் ஜெயித்திடடா. உன்னை சுற்றித்தானே இந்த பூமி சுழல்கிறது. உன்முகம் பார்த்திடத்தானே தினமும் சூரியன் உதிக்கிறது. தன் நம்பிக்கை உனக்கு இருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா. சின்ன குழந்தையாய் பூமியில் பிறந்து நான்கு கால்களால் முதலில் தவழ்ந்து நம்பிக்கை ஊன்றி எழுந்து நிலவில் நடக்குதடா. உனது கண்களில் வெளிச்சங்கள் இருக்கு, இருட்டை கண்டுதான் பயம் என்ன உனக்கு? அச்சம்தான் மனிதனை தாக்கும் உயிர்கொல்லி நோயாகும். நாளை நாளை என வாழ்ந்திட வேண்டாம், இந்த நிமிடத்தில் நீ நடை போடு. காலம்தான் கைவிட்டு போகும், அதை நீ எடை போடு. புல்லும் கூட இங்கு மண்ணை கீறி கொண்டு உலகில் எழுகிறது. தரையில் விழுந்த துளி எழுந்து நடந்து சென்ற கடலாய் விரிகிறது. மனிதன் என்ற ஒரு ஜீவன் மட்டும் இங்கு முயன்றிட மறுக்கிறது. முட்டி மோதி எழு வெற்றி பெற்று விடு வழிகள் இருக்கிறது. தன் நம்பிக்கை உனக்கிருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா. உள்ளங்கையிலே ரேகைகள் எதற்கு? ஜோசியம் பார்க்கவா அது இங்கு இருக்கு. ரேகைகள் தேய்ந்திட உழைத்தால் வெற்றிகள் உன் கையில். புல்லாங்குழலுக்கு எத்தனை துளைகள், வாழ்வில் தாங்கிடு வேதனை வழிகள். சிந்தும் உன் கண்ணீர் துளிகள் எல்லாம் முத்தாகும். சோகம் சோகம் என்று சொன்னது போதும், மனதில் அதற்கு.